கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, புத்தாண்டு அல்லது பிறந்த நாள் அல்லது நிறைவாண்டு தீர்மானங்களை தங்கள் வாழ்நாளில் எடுக்காதவர் எவரும் இலர். ஆனால் தோல்வி மேல் தோல்வி வரும்போது வருந்தி இவ்வித தீர்மானங்கள் எடுப்பதில் அர்த்தமே இல்லை என நாளாவட்டத்தில் முடிவு கட்டிவிடுகிறோம். இவ்வாண்டின் துவக்கத்தில் எடுத்த சில தீர்மானங்களை நினைத்து பார்த்தால் ஒருவேளை இவ்வித சோர்வுக்குள் நீங்கள் வந்திருக்கலாம். நல்ல தீர்மானங்களை எடுக்க கடவுளின் பிள்ளைகளுக்கு உண்டாகும் விருப்பமும் அதே வேளையில் நடைமுறைப்படுத்த ஆற்றலும் கடவுளாலேயே வருகின்றன என்று பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். தந்தையாகிய கடவுளின் வழிநடத்தும் கரம் நமக்கு பின்னிருந்து செயல்படுகின்றது. நல்ல தீர்மானங்களினால் நல்ல வளர்ச்சி உண்டாகும். தீர்மானங்களை குறியீடுகள் எனலாம். உயரங்களுக்கும் ஆழங்களுக்கும் செல்ல அவை நமக்கு உதவும். இலக்கை வடிவாய் குறிவைக்கவும் மன சிதறல்களை தவிர்க்கவும் தீர்மானங்கள் உதவுகின்றன. நமது தீர்மானங்கள் பலவற்றை கைக்கொள்ள முடியவில்லையே என எவரும் ஏக்கமும் அதை தொடர்ந்து வரும் குற்ற உணர்வும் நாம் திரும்பவும் முயற்சிப்பதை தடை செய்கின்றன. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு தோல்வி என்பது முடிவானதல்ல. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று திருப்பாடல்கள் 37ஆம் அதிகாரம் 23 மற்றும் 24ஆம் வசனங்களிலே வாசிக்கிறோம். இருப்பினும் இக்காரியத்தில் கீழ்காணும் ஆலோசனைகள் தேவை என நான் நினைக்கிறேன். தீர்மானங்களில் பேராசை கூடாது. எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஜெபிக்காதவராய் இருந்தால் இனி தினமும் 2 மணி நேரம் ஜெபிப்பேன் என தீர்மானித்து விடாதீர்கள். மாறாக 15 நிமிடமென துவங்குங்கள். அதில் உறுதிப்பட்ட பின் படிப்படியாக கூட்டுங்கள். பெரிய காரியங்களின் துவக்கம் சிறியது என்று சகரியா புத்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவ்வாறே ஒரே வேளையில் நிறைய தீர்மானங்களை எடுக்காதீர்கள். ஜனவரியில் 12 தீர்மானங்களை மொத்தமாக எடுப்பதற்கு பதிலாக ஒவ்வொரு மாத துவக்கத்திலும் ஒன்றை எடுக்கலாம். கிறிஸ்தவ வாழ்வு என்பது நடத்தல், அது குதித்தல் அல்ல. அது படிக்கட்டு, லிஃப்ட் அல்ல. கழுகுகள் உயரே எழும்பும் என்பது உண்மைதான். எனினும் அதை எடுத்தவுடன் உச்சிக்கு செல்வதில்லை. உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கே நீளப்படுத்த வேண்டும் என்பது முக்கிய தத்துவம். இதை நாம் ஏசாயா புத்தகம் 54ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
உங்களுடைய நெருங்கிய ஜெபத்தோழனுடன் அல்லது வாழ்க்கை துணையுடன் இத்தீர்மானங்களை பகிர்ந்து கொள்ளலாம். இவ்வித பொறுப்பான மேற்பார்வை பெரும் பயனளிக்கும். ஆனால் தனிப்பட்ட தீர்மானங்களை பிறருக்கு சொல்ல வேண்டாம். தீர்மானங்கள் பொருத்தனைகள் அல்ல. உங்கள் இதயத்தின் விருப்பங்களை கடவுளிடம் கூறிவிட்டு அவற்றின் நிறைவேறுதலுக்கு உதவ அவரை நம்பியிருங்கள். ஆண்டின் முடிவில் எந்த அளவு நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என கணித்து உங்களை நீங்களே பாராட்டிக்கொள்ள புத்தாடை ஒன்றை வாங்கிக் கொள்ளுங்கள் அல்லது நல்ல விருந்து சாப்பிட்டு மகிழுங்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். God bless you.